வணக்கம். இன்னைக்கு உளுந்து இனிப்பு போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் உளுந்தை நான் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். 5 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக தேங்காய் துருவல், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ இந்த உளுந்துல இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அளவுக்கு அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். உளுந்துல தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். ஒரு பவுலில் தண்ணி தொட்டுட்டு போண்டா போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வெந்த பிறகு எடுத்துடலாம்.